Murugan Adiyargal சிவனடியார்கள் கொடுக்குறோம்னா அவங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இறைவனே கதின்னு வாழக்கூடிய நபர்கள், வேதத்தை படித்த நபர்கள், வேதத்தை கற்றறிந்த நபர்கள். அப்போ உலகில் உள்ள அத்தனை தெய்வங்களையும் முருகன் சாட்சியாக திருப்பரங்குன்றத்தில் வச்சு அவர் அழைக்கும் பொழுது என்ன பிரார்த்தனை நாம் கேட்கிறோமோ அந்த பிரார்த்தனைக்கு முருகன் செவிசாய்ப்பான் என்பதுதான் சாஸ்திர விதிகளில் கூறப்பட்டிருக்கு. அப்ப இங்கே இருக்கக்கூடிய முருகன் அடியார்கள்ல நம்மளுடைய முன்னோர்கள் யாராவது ஒரு ஆள் வந்து உட்கார்ந்து சாப்பிட்டு போவாங்கன்றது ஐதீகமும் கூட. அப்ப குலதெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கணும், குலதெய்வ வர வேணும், செய்வன மாந்திரிக தோஷம் விலகணும்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. Murugan Adiyargal, சிவனடியார்கள், பெருமாள் அடியார்களுக்கு சாப்பாடு, வஸ்திரதானம், காணிக்கை கொடுப்பதின் மூலியமாக பரம்பரை நாகதோஷம், செவ்வாதோஷம் விலகி, இப்ப பாருங்க முருகன் அடியார் பாருங்க, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உலகில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வத்தையும் கூப்பிடுறாரு. அப்ப இவ்வளவு ப்ராசஸ் நம்ம செய்யறதுனால நீங்க ஆசைப்பட்ட விஷயம் உறுதியான முறையில அந்த வரத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் முருகன் அடியார்களுக்கு உண்டு.